ஒரே ஒரு பிரச்சனை, அவர் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிருக்கு.
என்னது?
குடும்ப கட்டுப்பாடு பண்ணிருக்கு.
எனக்கே வெக்க வெக்கமா வருது.
ஆ சார் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன் சார்.
நம்மளை பத்தி எல்லா விஷயம் சொல்லிட்டாங்களே.
நீங்க உங்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ணுறதே சொல்லிட்டேன் சார் நான்.
டேய் டேய் அரு கட்டினாடா நீ அரு கட்டினாடா, அப்புறம் எதுக்கு நாங்க
அப்புறம் என்ன? இல்ல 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 அதை சொல்லல, அதை
சண்டை போட்டுக்காதீங்க சார்.
கூப்பிட்டு வந்தா?
அதை சொல்லல, அதை சொல்லல.
எல்லாம் தெரியும்.
ஆஹா சோ, கை என்னதான் பண்றதுன்னு ஒன்றும் புரியலையே.
ஐயோ
என்ன இது?
பாரு, அங்க பாருடா, அங்க கீழே பாருடா.
அதை ஓரமா வச்சுக்கலாம். என்ன எங்க பார்க்க சார்? இது என்ன சார் இது?
டேய் யார் அவுத்து விட்டுட்ட?
சார் கட்டுக்கு சார் சீக்கிரம். மணியாகிட்டே இருக்கணும், ஆளுகளை காணுமே வரியா. அப்படியே போனா எப்படி வரியா? ஒண்ணுமே புரியலையே, என்ன பண்றது? ஏமா இங்க யாராவது வந்தாங்களா? ஒரு ரெண்டு பேரு யாரும் வரலையா? ஐயோ டைம் வரையும் ஆகிட்டே இருக்கே, என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியலையே. நான் போட்ட பிளான்லாம் இதுவாயிரும் போலக்கே. விட்டக்கூடாது, நாம நினைச்சதை சாதிக்கணும். அதுக்காண்டி என்ன வேணாலும் செய்வோம். நம்ம எவ்வளோ நேரம் வேணாலும் வெயிட் பண்ணலாம். வரட்டும், வந்து இன்னைக்கு தானே இதுக்கு மேலே என் ஆட்டத்தை பார்ப்பாங்க. என்னைக்கிட்டே விளையாடுறீங்களா குடும்பம் சேர்ந்து? யாருன்னு வர காலம் வரும், அப்போ தெரியும் யாருன்னு. ஆ வாங்கடி வாங்க, நீங்களா நானானு பார்த்துருவோம். பொறுப்போம் பொறுப்போம், பொறுத்திருந்தார் பூமி ஆழ்வார். வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன். டைம் ஆயிடுச்சு. ஆள் பார்க்க ஒரு அளவுக்கு மார்க்கமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது? சரி முடிஞ்ச அளவுக்கு நாம் போட்டு பார்ப்போம். கொக்கி சிக்கனா நமக்கு, சிக்கல்னா அவனுக்கு. Okay done. என்ன பண்ணுறது தெரியல. என்ன மணி ஆகிட்டே இருக்கே, ஆளவே காணுமே. இவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணுறது வரையும் நான். என்ன தப்பு பண்ணி?
ஆ லேட் ஆயிடுச்சா?
ஆ பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
சாரி சாரி. எப்போ சார் வந்தீங்க?
அது ஆனால் உங்களுக்காண்டி எவ்வளோ காலம் வேணாலும் காத்துட்டு இருக்கலாங்க. இதில் நாங்கள் வரப்போகுது.
ரொம்ப லாங்கா இருந்தது, லேட் ஆயிடுச்சு. அதான்.
பரவாயில்ல பரவாயில்ல. எதில் வந்தீங்க? ஆட்டோவில் வந்தீங்களா காரில் வந்தீங்களா?
ஆ கார்ல தான் வந்தேன், கார்ல தான் வந்தேன்.
காரில் தான் வந்தீங்களா?
ஆ கார்.
பரவாயில்ல. இது கார் வாடகை காரா?
இல்ல இப்ப வர வழியில ஒருத்தர் டிராப் பண்ணாங்க.
சும்மா நடிக்காத, ஓ கதை எனக்கு தெரியும். அதெல்லாம் சொன்னேன் நான்.
வர வழியில ஒருத்தவங்க டிராப் பண்ணாங்க.
அவங்களுக்கு தான் தெரியாது ஓ கதை, ஓ கதை எனக்கு தெரியும். புரியுதா? எப்படி இருக்குங்க?
ஆ நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்குங்க. ஆ ஓகே.
ஆ வராங்களா சார்லாம்?
ம் சாரு வராங்க, வந்துட்டு இருக்காரு சார் ஆல்ரெடி. ஏன்னா ஒரு மீட்டிங்ல இருக்காப்புல ஆல்ரெடி.
ஆ
அந்த மீட்டிங் முடிச்சுட்டு வருவாப்புல. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஓகே.
வச்சுங்களா?
தண்ணி மட்டும் வச்சிருந்தா கொடுங்க. ஆ
தண்ணியா தந்த தண்ணி தந்துட்டு போச்சுங்களா? உங்களுக்கு தான் தண்ணி என்ன தாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
கொடுங்க. ஆ ஒரு மாதிரி இருக்கு, அவர் வராருன்னொடனே கை கால்லாம் படபடப்பா இருக்கு.
இல்லை அவர் வர்றதுக்கு ஒரு மாதிரியா இருக்கா, இல்லை பணம் வர்றதுக்குன்னு ஒரு மாதிரியா இருக்கா?
ஏங்க பணத்தை பத்தியே பேசுறீங்க?
அட பணத்துக்கு மயங்காத, நான் ஒரு செகண்ட்ல டைம் நெக்கல் சொல்லி நீயே ஆளே மாறிட்டேன்.
அவர் நல்ல
அப்ப என்ன வரப்போகுது?
ஏன் நீங்க பாதி கேட்டீங்கல்ல அதுலயும், அப்ப என்ன பேசுறீங்க ரொம்ப?
சரி விடுங்க, ஏதோ எனக்கு பாதினா.
அப்ப கம்முன்னு இருங்க, சீக்கிரம் ஃபோன் பண்ணி வர சொல்லு.
சரி சரி தண்ணி தண்ணி குடிங்க. ஒரே ஒரு பிரச்சனை, அவர் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிருக்கு.
என்னது?
குடும்ப கட்டுப்பாடு பண்ணிருக்கு.
என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, வேற என்னங்க பண்றது?
ஏங்க மனுஷனா நீங்க? எவ்வளவு லேட்டா சொல்றீங்க? அவர் கல்யாணம் ஆனதே சொல்ல, இப்ப குடும்ப நடுவுல குடும்ப கட்டுப்பாடு எப்படி?
இங்க பணம் டைமண்டு, பணம் டைமண்டு, பணம் டைமண்டு.
அதெல்லாம் புரியுது. கல்யாணம் ஆயிடுச்சா அவருக்கு? ஓகே தான் கல்யாணம் ஆனாலும்.
அடி பாவி, செத்த நேரத்துல இரு எம்மோ.
இல்ல நீங்க சரி நம்ம ஆள் தானே, நீங்க கம்முன்னு இருங்க, அதெல்லாம் கலாய்க்காதீங்க.
ஏய் ஆ இல்ல, அதுக்காண்டி பணத்துக்காண்டி குடும்ப கட்டுப்பாடு பண்ணவனே வா.
என்ன ரொம்ப கலாய்ச்சிட்டு இருக்கீங்க? சரி பாத்துக்கலாம், நீங்க தான் இருக்கீங்கல்ல, பாத்துக்கலாம் விடுங்க. அவங்கள ஃபோன் பண்ணி மட்டும் வர சொல்லுங்க சீக்கிரம்.
சரிங்க சரிங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி, சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டுருக்கீங்களா? சரிங்க சரிங்க. சரி, நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க.
லேட் ஆகுமா வர?
இல்லை, வந்துட்டு இருக்காப்ல, ஆல்ரெடி மீட்டிங் முடிச்சிச்சு.
ஆ என்ன இது ஹேர் கட் வித்தியாசமா இருக்குது?
டைமிங் ஃபோன் அடிச்சிட்டாப்ல.
அன்னைக்கே கேட்கணும்னு நினச்சேன்.
அது கொஞ்சம் அது கொஞ்சம் நிலைமை சரியில்லை. காசு இல்லாத இல்லை காசு இல்லாத பட்சத்துக்கு தான் ஒரு கடையில் உட்காந்தேன்.
நல்லா இருக்குது. ஓ, பாதி பாதியா கட் பண்ணிட்டு மீதியை வச்சிட்டாங்க.
ஆ டூ ஹண்ட்ரட் கேட்டான் டூ ஹண்ட்ரட் கேட்டான். டூ ஹண்ட்ரட் இல்லாதனால ஒன் ஹண்ட்ரட் தான் இருந்துச்சு. சரி, பாதி பாதி எடுக்கல. சரி, இது ஓகே, நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி மாற்றிக்கிட்டேன். சரி, அதெல்லாம் விடுங்க. அவர் வந்துட்டு இருக்காப்ல, நம்ம பேசி முடிவு பண்ணிடலாம். அந்த வந்துட்டாப்ல, டைமண்ட் பாப்பு. இந்த ஒரு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க.
ஆ வந்துட்டாரு வந்துட்டாரு ம்
என்ன நம்மக்குள்ள ஏதாவது தப்பாக இருக்கு பாரு. ஆ எப்படி இருக்கீங்க? அவரு நல்ல ஒரு இதுதான், நல்ல மேன், ஒரு நல்ல ஜென்டில்மேன், நல்ல குட் மேன், நல்லா இருப்பாப்ல.
ஆ
ஓகேங்களா சார்? ஆ வாங்க சார், வாங்க சார். சார் சார் அந்த வேட்டி கொஞ்சம், வேட்டி கொஞ்சம், வேட்டி கொஞ்சம் சார் இருங்க சார். வேட்டி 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 சார், வேட்டி.
கை கொடுக்கவா? கை கொடுங்க.
ஈருங்க, கை கொடுத்துக்கலாம். வேட்டி விட்றான்.
சரி சரி, ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க.
நான் தான் முடியாத மாதிரியா எனக்கு வேட்டி பிடிச்சா அவங்க என்ன நினைப்பாங்க?
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை சார்.
ஆ ஆ ஆ
உங்கள் மரியாதை சார். நான் உங்களுக்கு நான் மரியாதையாக இருக்கேன் சார். நான் உங்கள் கம்பெனியில் வேலை கிடைக்கின்ற ஒரு ஆர்வத்தில் தான் நான் இவ்வளோ இது பண்ணிட்டு இருக்கேன்.
எங்கே ஏதோ வர சொன்னேன், கிளம்பி வந்திருக்கிறேன்.
இல்லை
ஒரு பஞ்சாயத்தை விட்டுட்டு வந்திருக்கிறேன்.
மேடம்,
அதான்
என்ன தெரியாத மாதிரியே அங்க பேசிட்டு இருக்கீங்க. நான் என்ன தெரியலையா? கோயில்ல அன்னைக்கு மீட் பண்ண ஞாபகம் இல்லையா?
ஏங்க கோயிலில் நான் தேங்காய் பொறுக்கி தின்னதை சொல்லி காட்டுறியா?
மேடம் அந்த வாட்டர் பாட்டில்.
ஏங்க அதெல்லாம் பத்தி நான் பேச
நான் சாமிகிட்ட நேற்றுக்கண்ணு வாங்கியிருந்தேன் அந்த பொறுக்கி திங்கணும்னு.
அதனால
ஆ ஓ அப்படின்னா என்ன சாதாரண ஆளுன்னு நினச்சிக்கிட்டேன்.
இல்ல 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 அதெல்லாம் இல்ல அதெல்லாம் இல்ல.
ஆ உடனே அன்னைக்கு ஒரு டைப்பாக இருந்த, இன்னைக்கு ஒரு டைப்பாக இருக்க.
நல்லா இல்லையா?
ஆ செம்மதியாக இருக்க.
நல்லா இல்லையா?
அப்பா ஐயோ எனக்கே வெக்க வெக்கமாக வருது.
ஆ சார், எல்லாத்தையுமே சொல்லிட்டேன் சார்.
நம்மளை பற்றி எல்லா விஷயம் சொல்லிட்டாங்களே.
நீங்கள் உங்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ணுறதே சொல்லிட்டேன் சார் நான்.
டேய் டேய் அரு கட்டினாலா நீ அரு கட்டினாலா
அப்புறம் என்ன? இல்லை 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 இல்லை, அதை சொல்லலை,
சரி, சண்டை
அப்புறம் எதுக்கு உங்க கூப்பிட்டு வந்தா?
அதை அதை சொல்லலை, அதை சொல்லலை,
போட்டுக்காதீங்க. இல்ல இல்ல
ஆ ஆ
அதை சொல்ல.
இல்ல அத சண்டை போட்டுக்காதீங்க, இப்படி வாங்க.
நாய்க்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ணீங்களே, உங்க நாய்க்கு குடும்ப கட்டுப்பாடுங்களே, அதை தான் சொன்னேன் நான்.
ஆ அதை கூட
அதான் அதை தான் சொன்னேன், அதை தான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
வாய் திறந்தா பொய் தான்.
ஐயோ இல்லைங்க இல்லைங்க. சரிங்க சார், அதெல்லாம் சொல்லுவேன் நான்.
உன்னை நம்ப முடியாதுடா. நீ இப்போ இது எல்லா விஷயம் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டேன்றா. அவங்கக்கிட்ட என்ன சொல்லி வச்சுக்கிறியான்னு என்னன்னு எனக்கு புரியல.
எதுவுமே சொல்லல. நீங்க ரொம்ப நல்லவரு வல்லவரு எல்லாம் தெரியும்.
ஆ சோ கை என்னதான் பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையே.
ஐயோ
இப்போ இது ஆ இல்லை கையில் ஏதோ ஒரு படம் மாரியே ஒன்று தெரிஞ்சிட்டு இருக்குது.
சார் சார் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இல்லை சார், ரேகையே இல்லையா சார்?
டேய் யாரா சொன்னா எம்மா ரேகராக்குதே பாரு.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார். அது வேணா உண்மை சார்.
நீ சொல்கிறத பார்த்தா ஏதோ
ஐயோ, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறதுக்கு தான் வந்தீங்களா இங்க?
சண்டை போடல மேடம், சார் பேசுகிறாங்க, அதனால பேசிட்டு இருக்கேன்.
ஒரு பொண்ணு முன்னால நான் அசிங்கப்படுத்துகிறேன் வர வச்சு.
இல்லை சார், சார் சார் அப்படிலாம் இல்லை சார்.
ஆ
உங்கள் கம்பெனியில் வேலை கிடைக்கின்றதால தான் உங்களுக்காண்டி இவ்வளோ தூரம் நான் வந்து ஒத்த காலில் நின்று வந்து நாங்கள் பேசிட்டு இருக்கேன். புரியுதுங்களா? ஒரு கால் வலித்தால்
எனக்கு காலே வலிக்குது.
என்ன இது?
பாரு, அங்க பாருடா, அங்க கீழே பாருடா.
அதை ஓரமாக வச்சுக்கலாம். என்ன எங்க பார்க்க சார்? இது என்ன சார் இது?
டேய் யார் அவுத்து விட்டுட்ட?
சார் கட்டுங்க சார், சீக்கிரம் சார். நான் அவுத்து இல்லை சார், கட்டுங்க சார்.
ஆ ஏ ஏய்
ஏன் சார் இப்படி உசுரா வாங்குறீங்க? கட்டுங்க சார். சார் என்ன சார் இப்படி இப்படி தான் சார் நான் அசிங்கப்படுத்த சார்.
இந்த இதுக்கு தான் வர வச்சு அசிங்கம் பண்ணியா?
நீங்கள் கட்டு, நீங்கள் கட்டுனது அந்த மாதிரி கட்டிருக்கீங்க சார்.
அட பாவி, அடச்சு,
கட்டுங்க சார், நல்லா நல்லா தெளிவாக கட்டுங்க சார். ஆ சார் என்ன
ஏய்
அடா அடா
சார்?
கட்டி விடுடா, கீழே
அடா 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 அடா.
ஆ இல்லை இல்லை அவர் இருக்கு
கீழே திருப்பி போகுது, நீயாச்சும் கட்டி விடு.
துண்டை போட்டாச்சுங்க கேசி டைட்டாக பிடிக்கல நான் தான்.
அவர் இருக்கிறது. ஆ கட்டுங்க சார். அது வேணா உண்மைதான் சார். நீங்கள் துண்டை போட்டு கட்டிக்க.
ஆ
ஓகே சார், கட்டிட்டு அவர் கட்டிட்டார், அவ்வளோதான்.
ஆ
அவ்வளோதானே.
இதான் மாடல், நியூ மாடல்.
இப்போ சொல்கிறேன் நேரா விஷயம்.
பேண்ட் எல்லாம் போட மாட்டாரா?
ஒன்றும் இல்லை சார், இந்த மேடம்
ஆ
நீங்க இதுதான் போடுவீங்களா? வேற எல்லாம் போட மாட்டீங்களா?
நான் எல்லாத்தையும் போடுவேன். ஆ
ரொம்ப நேரமாக நீங்கள் நின்றுருக்கீங்க. நான் எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கிற மாதிரி இருக்குது.
ம்
நீங்கள் கொஞ்ச நேரம் டிஸ்கஸ் பண்ணி பேசு.
முதல்ல கிளம்பு, நாங்க பேசியாச்சும் முடியும்.
ஆ சரி, நீங்கள் பேசிட்டு ஆக வேண்டியது இது பாருங்க.
ஏய் இப்போ வரும்போது ஒரு ரெண்டு குள் பைஸ் வாங்கிட்டோம்.
ஆ குல் பேஸ்ட் ரெண்டு வேணும் சார். ஒன்று வாங்கினா தான் சார் ரெண்டு பேருக்கு நல்லாயிருக்கும்.
ஆ என்ன சொல்கிறான்னு ஒன்றும் புரியல. வர என்னன்னா அப்போ ரகரசமே ஏதோ கண்ணா கை காட்டி கண்ணை காட்டி பேசுகிறான். என்னம்மா சொன்னான் உனக்கிட்ட என்னை பற்றி?
ஒன்றும் சொல்லலை.